ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டிற்கு பொது விடுமுறை ஏப்ரல் 19ஆம் தேதி யார் யாருக்கு விடுமுறை கிடைக்கும் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஐந்தாண்டிற்கான இந்தியாவின் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகளை கொண்ட வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலும் அன்றைய தினமே நடைபெறுகிறது. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. மக்களவை தேர்தல் நடத்துவதற்காக ஆயத்த பணிகளில் தேர்தல் ஆணையம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் மொத்தம் 68,144 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் இன்று முதல் தபால் வாக்குகள் பெறும் பணிகளில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட தொடங்கியுள்ளனர். வருகின்ற 18ஆம் தேதி வரை 85 வயதிற்கு அதிகமான மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் வாக்குகள் பெறப்பட உள்ளன. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழகத்தில் பொது விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையை தமிழ்நாடு ஆளுநரின் உத்தரவின் பேரில் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் பிறப்பித்த உத்தரவில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புக்கிணங்க தமிழகத்தில் உள்ள மக்களவை தொகுதிகள் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. இதையொட்டி அன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைவருக்கும் பொது விடுமுறை என அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.